வணக்கம், நான் கே ஹேமலதா, சைக்காலஜிஸ்டாக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது StressDetox அப்படின்னா என்ன? இந்த நேரத்தில் மனநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாருக்குமே இருக்குது. முந்தைய காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனநலத்தை பற்றின பேச்சுகளோ இல்லை அதை பற்றின செயல்களோ அதிகமாக இருக்காது. ஆனால் அந்த காலத்தில் இருந்தே மனநல பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. இப்போ நம்ம கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் MentalHealth அப்படிங்கிறது பெரிய விஷயமாவே பேசப்படக்கூடிய ஒன்றா தான் இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த கோவிடுக்கு அப்புறமா வீட்லேருந்தே ஒர்க் பண்ணதெல்லாம் தாண்டி என்ன பண்ணணும் ஒரு மனுஷனா காலையில எந்திரிச்சதுலேருந்து நைட்டு முடிய வரைக்கும் தூங்க போற வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் பிளானிங்கே இல்லாம அவங்களோட ரொட்டீன் என்னன்னு தெரியாம ஆஹ் காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல ஓடி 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 ஒரு கா ஒரு பாயிண்ட்ல அது என்ன ஆகுது அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுக்குள்ள போறாங்க. ஒரு குழந்தைகிட்ட, அதாவது ஒரு ஆறு வயசுக்கு பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டயோ போய் கேட்டா கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன முதல்ல ஸ்ட்ரெஸ் தான்? அந்த வார்த்தையை நம்ம தெரிஞ்சுதான் யூஸ் பண்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளை ரொம்ப பாதிச்சுட்டே இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு நடந்தது நம்மளை பாதிச்சுட்டே இருக்கு, அதால நம்ம வெளியில வர முடியல, அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, மூணு மாசம் ஆயிடுச்சு, அப்பயும் நான் அதே விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கேன், அதனால என்னால தினசரி வாழ்க்கை ரொட்டீன்ஸை பண்ண முடியல அப்படின்னா தான் அதை நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா கன்சிடர் பண்ணணுங்க. அதுவுலையுமே ஸ்ட்ரெஸ்ல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மள நல்ல விதத்துல தள்ளி விடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு இன்டர்வியூக்கு போறோம். அப்போ இன்டர்வியூக்கு போற அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, ரெண்டு நாள்ல இன்டர்வியூ இருக்கு, நான் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்பதான் எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பதட்டமோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஏற்படும்ல, அது நம்மள நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வைக்கும். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏற்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான ப்ரிப்பரேஷனை ப்ராப்பரா பண்ணுவோம். இது நல்ல ஸ்ட்ரெஸ். இதே அதே ஸ்ட்ரெஸ்ஸு எனக்கு இன்டர்வியூ வந்து இன்னும் ரெண்டு நாள்ல இருக்கு, ஆனா அந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்குது. இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்கு, நான் போகணும் பண்ணணும் அப்படின்ட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னா நான் டைமை வேஸ்ட் பண்ணுவேன், என் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன், என்னோட ஸ்ட்ரெஸ் பயமா லீட் ஆகும், என் பயம் பதட்டமா மாறும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட மைண்டை அது இன்னும் கொஞ்சம் நெகட்டிவா எடுத்துட்டு போகும். ஸோ நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படின்னு வரும்போது அது நல்லதா கெட்டதான்னு முதல்ல நம்ம யோசிக்கணும். அது நல்லதா இருந்துச்சுன்னா அதை கரெக்டா பயன்படுத்தணும். இல்ல அது நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னா அதை நம்ம எலிமினேட் பண்ண முயற்சி பண்ணணும்.
ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம டீடாக்ஸ் பண்ணணுங்க. அதுதான். அது எப்படி? இப்போ உடல் அளவில் பயாலஜிக்கலாக நம்ம டீடாக்சிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா அதுக்கு தேவையான மருந்துகள் இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வாரத்தில் பாடி டீடாக்ஸ் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்னா பாடியில திரும்பவும் நல்ல விஷயங்கள், நல்ல பிளட், நல்ல செல்ஸ், இது எல்லாமே ரீஜெனரேட் ஆகி நம்மளோட ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இது ஃபிசிக்கலாக நம்ம டீடாக்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். நம்ம மைண்டை எப்படி நம்ம டீடாக்ஸ் பண்ணணும், இதுக்கான வழிமுறைகளை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இப்போ மனதளவுல முதல்ல நமக்கு என்ன பிரச்சனை, என் மைண்ட்ல என்ன பிரச்சனைன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் நான் அதை டீடாக்ஸ் பண்ண முடியும். நான் ஓவர் திங்க் பண்றேனா, இல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எதிர்கொள்ள பயப்படுறேனா, இல்ல நாலு பேரோட போய் பேசுறதுக்கு எனக்கு பயமா இருக்கா, இந்த மாதிரி நான் என்ன பிரச்சனையில இருக்கேன்றதை நான் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அதை ஐடென்டிஃபை பண்ணாதான் நான் அதை சரி பண்ண முடியும். ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய பேரு நான் என் பிரச்சனைகளை சரி பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு பிரச்சனை என்னன்னு தெரியாமையே அவங்க அந்த முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. அது என்ன ஆகும்னா அது அவங்கள ஃபெயிலியூர்ல கூட்டிட்டு போய் முடியும். அது இன்னும் கொஞ்சம் அவங்க ப்ராப்ளம் அதிகமாகும். ஐயோ நான் சரி பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் என்ன வந்து இது தப்பா கூட்டிட்டு போதே, இது ஃபெயிலியூர் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது அவங்கள இன்னமும் அவங்கள வீக்கான பர்சனா உணர வைக்கும். ஸோ நீங்க முதல்ல உங்க மனதளவுல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனை என்னங்கிறத எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. சரி, அதையெல்லாம் தாண்டி பேசிக்கா நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல உங்க வாழ்க்கையில ஒரு ரொட்டீன் இருக்கணும். காலையில இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சேன்னா மார்னிங் கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கணும். உங்க உடம்புக்கு எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தீங்கன்னா போதும். இன்டர்நெட்ஸ் பார்த்து நிறைய பண்றாங்க, அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சின்ன வார்ம் அப்ஸ், குனிஞ்சு எந்திரிக்கிறது, சின்ன ஜாகிங், சின்ன வாக் வாக்கிங், இதை பண்ணீங்கன்னாவே பிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். ஸோ உங்க உடம்புக்கு எது ஒர்க் அவுட் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மூணாவது, மார்னிங் எந்திரிச்சோடனே உங்களோட செல்ஃப் கேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுங்கிறது தான் மார்னிங்கோட செல்ஃப் கேர் ரொட்டீனா நீங்க வச்சுக்கணும். ஸோ இதை டெய்லி காலையில ரெகுலரா பண்ணணும். இதை தாண்டி நீங்க சோஷியலைஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த காலகட்டத்துல எல்லாமே ஆன்லைன் அப்படிங்கிற மோடுக்கு வந்துருச்சு. எதுனாலும் போன்லயே பாத்துக்கிறது, போன்லயே பேசிக்கிறது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்கும். இதை தாண்டி நம்ம மனநலத்தை நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படின்னா டைரக்டா ஒரு பர்சனை பார்த்து நம்ம பேசணுங்க. டெய்லியுமே நம்ம மனசு விட்டு பேசுறதோ இல்ல சும்மா ஹாய் பை சொல்லிக்கிறதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட பேசுறது கூட இருக்கலாம். அது இந்த மாதிரி நம்ம பீப்புளோட நம்மள எவ்ரிடே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கனெக்ட் பண்ண வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம பிரெயின்க்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி, அது நம்மளோட மைண்டை பூஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டா நீங்களும் மென்டலி ஹெல்த்தியா இருக்கலாம். இதை தாண்டி நீங்க மென்டலி இன்னும் உங்களுக்கு சிக்கா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டிய பர்சன் ஒரு சைக்காலஜிஸ்ட். ஒரு சைக்காலஜிஸ்டை மீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ நீங்க அவங்க கைடன்ஸ்ல நீங்க உங்களை பெட்டர் ஆக்கிக்க முடியும். Thank you.